சென்னை பாண்டி பஜார் பகுதியில் உள்ள போக்குவரத்து காவல் நிலையத்தில் நிறுத்தப்பட்டுள்ள வாகனத்தால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் அன்பழகன் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது காணலாம்.
டி நகர் ஜிஎன் செட்டினுடைய சவுந்தரபாண்டியன் அங்காடியுடைய காவல் நிலையம். இந்த காவல் நிலையத்தில் பொறுத்த வரைக்கும் போக்குவரத்து காவல் நிலையம் தான் இருக்குது. ஆனால் இதில் வந்து இங்கே என்னென்னா ஒரு முக்கியமான சாலை. இங்கே வந்து விபத்தால் மற்றும் பல்வேறு குற்றச்சம்பவங்களில் ஈடுபடக்கூடிய வாகனங்கள் இங்கே நிறுத்தப்பட்டுள்ளன. ஏனென்றால் காவலர்களுக்கு என்று தனி இடம் ஒதுக்கியிருந்தால் அவர்கள் அங்கே நிறுத்தியிருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு சரியான இடம் ஒதுக்காததால் தற்பொழுது இந்த பகுதியில் வந்து அதுவும் குறிப்பாக குறிப்பாக இந்த சாலைகள், முக்கியமான சாலையில் அந்த மேம்பாலத்துக்கு அடியில் இந்த அனைத்து வாகனம் நிறுத்தப்பட்டுள்ளது. இதனாலே ஒரு போக்குவரத்துக்கு இடைஞ்சலாகக்கூடிய சூழல் உள்ளது. ஏனென்றால் இந்த பா போக்குவரத்து நீங்களும் அந்த காட்சியை பார்க்கலாம், எல்லா வாகனங்களுமே திருப்பி விடப்படுகிறது. நேரடியாக இந்த வாகனங்கள் செல்லும் பொழுது எந்த விதமான போக்குவரத்து நெரிசலும் ஏற்படாது, அதே போல் எந்த விபத்தும் ஏற்படாது. ஆனால் இங்கு இந்த பகுதியை பொறுத்தவரை இந்த வாகனங்கள் இருப்பதால் இதுவே போக்குவரத்து நெரிசல் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் உள்ளது. உடனடியாக அதிகாரிகள், மேலதிகாரிகள் இவருக்கு தகுந்த இடத்தை ஒதுக்கி இந்த வாகனங்களை வேறு இடத்திற்கு மாற்றி இந்த பகுதியை போக்குவரத்து நெரிசல் இல்லாத பகுதியாக மாற்ற வேண்டும். ஒளிப்பதிவு விக்ரமன் அன்பழகன்.
இருக்க பாலத்துக்கு கீழே போலீஸ்காரங்க வந்து டிராஃபிக்காரங்க ஆக்கிரமிச்சிருக்காங்க. அதனால் வந்து இந்த இடத்துல திரும்பும்போது மிகப்பெரிய தொல்லையாக இருக்குது. ரோடும் பள்ளம் மேடுமாக இருக்குது. இவங்க போக்குவரத்து கா உள்ள போலீஸ்காரங்க வந்து அது சரியான முறையில் வகுத்தா போக்குவரத்து மிக ஈஸியாக இருக்கும். வ வர்ற மழை காலத்தில் ரொம்ப பெரிய மக்கள் வந்து பெரிய தொல்லைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். இது மொ மெயின் இதற்கு காரணம் வந்து ஒரு முழு நேர் ரோடை வந்து காவல்துறை போக்குவரத்துக்காரங்க ஆக்கிரமிச்சு உட்காந்தாங்க. இது வந்து மிகப்பெரிய தவறான விஷயம். அது என் மனசில் நான் தினமும் ஒவ்வொரு நாளும் இந்த ரோட்டில் ஒரு நாளைக்கு பதினஞ்சு வாட்டி இந்த ரோட்டில் போகிறனால அது படுற அவஸ்தை எங்களுக்கு தான் தெரியும். ஒரு சிலர் வந்துட்டு அப்படியே போயிடுவாங்க. நிரந்தரமாக வர்றவங்களுக்கு அந்த இடத்த வந்து தேவையில்லாமல் அடைச்சி போட்டு, ஏன் சமீப காலத்தில் வந்து அந்த இடம் திறந்திருக்கும் போது எந்த விதமாக போக்குவரத்து இடையூறு இல்லாமல் இருந்துச்சு.
அது என்ன பண்றாங்க போக்குவரத்துக்காரங்க?
இப்போ இவங்க பண்ணதுனால தான் வந்தது. அதை வந்து அதுக்கு எது மேல் நடவடிக்கை எடுத்தால் போக்குவரத்து கிளியர் ஆகும்.